வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் டெவல் செய்வோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் நான் 250 கிராம் சிக்கன் எடுத்திருக்கிறேன். எலும்பு இல்லாத சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். சிக்கன் வெட்டி முடிஞ்சது. இப்போ நாங்கள் இதுக்கு மஞ்சள் ஒரு கொஞ்சம் போல் போட்டுக்கொள்ளுவோம். அதோட எங்களோட மிளகாத்தூள் ஒரு அரை மேசக்கரண்டி அளவு போடுவோம். அதோட ஒரு கொஞ்சம் எலுமிச்சம் சாறு விடுவோம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து விடுவோம். இதை கலந்து விட்டு அப்படியே மூடி ஒரு கொஞ்ச நேரம் வைப்போம். இதில் நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ஒரு தக்காளி பழம், 2 கறி மிளகாய், ஒரு துண்டு கேரட், ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இவ்வளத்தை நாங்கள் வடிவாக கழுவி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். கேரட்டை நீள் சதுரமாக வெட்டி கொள்ளுவோம். கறி மிளகாயவும் சரிவாக வெட்டி கொள்ளுவோம். வெங்காயத்தையும் பெரிய துண்டுகளாக வெட்டி கொள்ளுவோம். தக்காளி பழத்தையும் அதே மாதிரி பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயவும் கீறி எடுத்துக்கொள்ளுவோம். இஞ்சியையும் உள்ளியையும் உரல்ல இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எல்லாம் தயாராகிட்டது. நாங்கள் டெவல் செய்ய தொடங்குவோம். அகலமான பாத்திரத்தில் ஒரு 3 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். அதில் இப்போ 2 துண்டு கருவாப்பட்டை போடுவோம், ஒரு ஏலக்காய் போடுவோம், 3 கிராம்பு போடுவோம். எல்லாம் போட்டதுக்கு பிறகு நாங்கள் கலந்து வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து போட்டுக்கொள்ளுவோம். சிக்கனை பரவலாக போடணும், ஒன்றுக்கு மேலே ஒன்று குவியாமல்.
சிக்கன் போட்டதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் வரையும் அதை அப்படியே விட வேணும். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் இதை கலந்து விடணும். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் இதை கலந்து விடுவோம். சிக்கனை தனியாக பொரித்து எடுத்துட்டு டெவல் செய்யலாம். ஆனால் அப்படி செய்யக்குள்ள இந்த சிக்கனில் சத்துக்கள் வீணாக போயிடும், எண்ணெயோட போயிடும். அதால் நாங்கள் இப்படி அளவான எண்ணெயை விட்டு கொஞ்சம் பொறுமையாக வடிவாக இதுலேயே பொரிச்சிட்டு இதே எண்ணெயில் இப்படியே நாங்கள் டெவல் செய்யக்குள்ள இதில் டேஸ்ட் நல்லா இருக்கும். சிக்கன் கோல்டன் ப்ரௌனாக வரும் வரையும் நாங்கள் இதை பொரிக்கணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு பொறுமையாக நல்ல வடிவாக கலந்து விட்டு பொரிக்கணும். இப்போ கொஞ்சம் மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் போல் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நாங்கள் திறந்து ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ திரும்பவும் நாங்கள் இது ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். சிக்கன் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ இதில் நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் சேர்ப்போம். சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். வெள்ளைப்பூடு நல்லா பொரிய தேவையில்லை. ஒரு கொஞ்சம் ஒரு அரை பொரியல் மாதிரி பொரிஞ்சால் காணும். இப்போ இதில் நான் இடித்த மிளகாய் சேர்க்கிறேன். இது உரைப்பில்லை, ஒரு 2 மேசைக்கரண்டி அளவுக்கு நான் சேர்க்கிறேன். பத்தாட்டி திரும்ப பார்த்து நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. இப்போ இதை வடிவாக கலந்து விடுவோம். அடுப்பு வந்து குறைவாக எரியணும். கணக்கு எரிஞ்சதுன்னு சொன்னால் இந்த மிளகாய் கருகி போயிடும். இனி நாங்கள் மரக்கறி ஒவ்வொன்றா சேர்ப்போம். முதல்ல நான் கேரட்டை போடுறேன். அதோட கறி மிளகாயையும் போட்டுக்கொள்ளுவோம். ரெண்டையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதில் வந்து மரக்கறி அவியக்கூடாது, பச்சையாக தான் இருக்க வேணும். டெவிலில் மரக்கறி அவிஞ்சால் அந்த டெவிலில் கலரும் மாறி போயிடும். இப்போ ரம்பை போட்டுக்கொள்கிறேன். அதோட வெங்காயத்தையும் போட்டுக்கொள்வோம். பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். சிக்கன் பொரிச்ச எண்ணெய்க்குள்ளேயே நாங்கள் மரக்கறிகளை போட்டிருக்கிறதால இந்த மரக்கறிகள்லையும் நல்ல சிக்கன் டேஸ்ட் வரும்.
இப்போ நாங்கள் சோயா சோஸ் விட்டுக்கொள்ளுவோம். 1.5 மேசக்கரண்டி அளவு விட்டிங்கன்னா காணும். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் இந்த மரக்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். உப்பு போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நான் ஒரு அரை மேசக்கரண்டி அளவுக்கு மிளகாய் சேர்க்கிறேன். ஏனெண்டா இதில் உரைப்பு பத்தாது. மிளகாயை போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ தக்காளி சோஸ் சேர்ப்போம். இதில் ஒரு 3 மேசக்கரண்டி அளவுக்கு நான் தக்காளி சோஸ் சேர்க்கிறேன். தக்காளி சோஸ் விட்டதுக்கு பிறகு கட்டாயம் அடுப்பை நிப்பாட்டிட வேணும். அடுப்பை நிப்பாட்டிட்டு தான் நீங்கள் இதை கலந்து விடணும். ஏன்னா தக்காளி சோஸ் ஏற்கனவே இது சாப்பிட்றதுக்கு தயாரான நிலையில் சமைக்கப்பட்டு தான் இருக்குது. அதனால் நாங்கள் இதை போட்டு சமைக்கக்கூடாது. கடைசியாக நாங்கள் டெவலுக்கு தேவையான மிளகுத்தூள் சேர்ப்போம். தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இதில் உரைப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இந்த டெவலை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாளைக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நாங்கள் இதில் மரக்கறிகள் எல்லாம் பச்சையாக தான் போட்டிருக்கிறோம். செய்தால் உடனே சாப்பிட்டு முடிச்சிருங்க. 2-3 மணி நேரத்தில் இதுகளை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட வேணும். எங்களோட பர்ஃபெக்டான டெவல் தயாராகிட்டுது. ஹோட்டல்களில் கூட நீங்கள் இப்படி சுவையான டெவல் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. எங்களுடைய டெவல் தயாராகிட்டுது. வாங்க சாப்பிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.